மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இது பகவான் கிருஷ்ணர் அழகா சொல்லிடுவார். இது என்ன யோகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இந்த யோகம் கிடைக்காது. ஏன் அப்படின்னா இது ஒரு பரம ரகசியமான ஞானம் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றாரு. அப்படின்னா எவ்வளவு ரகசியமான விஷயங்களாக இது இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஏன் அப்படின்னா எல்லோரும் ஞானத்தை தேடி செல்கிறோம். யாருக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ அப்பொழுதுதான் அந்த வழி புலப்படும். இல்லைன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பிரயத்தனம் பண்ணிட்டு இருப்போம். ஒவ்வொருவர்களுக்கு ஒவ்வொரு நேரத்தில் தான் அந்த ஞானத்தின் வாசல் திறக்கப்படும் இல்லையா? அப்ப எனக்கு இன்று இதை கேட்பதற்கு எனக்கு பகவான் விதித்திருக்கிறார் என்றால் எனக்கு அந்த ஞானத்தின் வழி திறந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தான் இது பரம ரகசியமான ஞானம் சொல்லிட்டாரு. ரகசியங்களுள் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னா இந்த குஹ்ய யோகம் அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜவித்யா ராஜ குஹ்ய யோகம் பேர்லயே எத்தனை ராஜ இருக்கு பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய யோகமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் இதுல முக்கியமான விஷயம். இது மிகவும் புனிதம் நிறைந்தது. அந்த ராஜா அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே அங்க புனிதம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா புனிதம் இருக்கக்கூடிய இடத்தில்தான் இந்த யோகிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜயோகி ராஜவித்யா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்ப முக்கியமா கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவர் ஊடுருவி இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆகாயத்துல காத்து எங்க பார்த்தாலும் இருக்கே, இந்த இடத்துல இருக்கு இந்த இடத்துல இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா கிடையாது இல்லையா? அப்ப எல்லாருமே என்னக்குள்ள இருக்காங்க. அப்ப நம்ம எல்லாரும் எங்க இருக்கோம் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா ஏதோ இங்க பூமி இருக்கு, பூமிக்குள்ள இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம பார்த்திருப்போம் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு காமிக்கும் பொழுது எல்லாருமே அவருக்குள் சென்று அங்கே முடிந்து திரும்பவும் ஒரு வாழ்வு ஜீவனை எடுத்துக்கொண்டு வெளியே வருவது போல ஒரு காட்சியை நாம் கண்டிருப்போம். அதுதான் அங்க சொல்றாரு, எல்லோரும் எனக்குள் தான் இருக்கின்றனர். பிரளய காலத்தில் எல்லோரும் அழிந்து எனக்குள் புகுந்து விடுவித்து மீண்டும் தோற்றுவிக்கும் பொழுது எல்லோரையும் மீண்டும் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இது அழிவதும் தோற்றுவிப்பதும் இது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ஆச்சாரியார் அழகா அந்த பஜகோவிந்தத்துல சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது இதுவும் மாறக்கூடியது அப்படின்னு ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மிடம் கர்வம் இருக்காது. தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்து நடக்கும் பொழுது அப்பொழுதும் இதுவும் மாறக்கூடியதுன்னு ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் தோல்வி நம்மை பாதிக்காது. ஆக ரெண்டையுமே ஒரு பேலன்ஸ் பண்ணி ஒரு தராசு மாதிரி நம்ம மனசுக்குள்ள இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பொழுதுமே நாம் அந்த பகவானின் நினைவில் இருக்க முடியும். அப்ப யாருக்கெல்லாம் இந்த பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயம், பரம்பொருங்கிற விஷயம், இந்த ஆசை பற்று இதெல்லாம் இல்லை அப்படின்னா ஞானத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஞானம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தெரியாது அப்படின்னா மூடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூடர்கள்னா யாரு? கல்வி அறிவு இல்லாதவர்கள் அப்படின்னா கிடையாதுங்க. கல்வி அறிவு அதிகமாக இருந்தாலும் என்னென்ன விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்தா மூடர்கள் அப்படின்னா, ஆசைகள், தேவையே இல்லாத வீணான ஆசைகள். ஒரு செயல்கள் செய்யறோம் அப்படின்னா அதற்கு யாருக்குமே எந்த ஒரு பயனும் கிடையாது, அவருக்கு மட்டும்தான் கிடைக்குதா அப்படின்னா அவர்களும் மூடர்கள் தான். இந்த அறிவு எல்லோருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும், அனைவரையும் சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் ஞானத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா அவர்கள் அனைவரும் மூடர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே இருக்கு. அப்ப இருக்கிறவங்க சதா சர்வகாலம் என்ன பண்ணுவாங்க? அந்த பகவானை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஞானம் இருப்பதால் சதா சர்வகாலமும் பார்க்கும் பொருள்களில் எல்லாம் அந்த கிருஷ்ணன் தான் தெரிகிறார். அப்ப யாருக்காவது ஏதாவது நாம் தீங்கு செய்வோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. யார் மீதாவது கோபம் வருமா, வெறுப்பு வருமா? ஒன்றும் வராது. அழகா எல்லோரிடமும் அன்பு செலுத்தி கொண்டே இருப்போம். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, இந்த உலகமே எவ்வளவு அன்பு நிறைந்ததாக இருக்கும். நம்ம சொல்றோமே புத்தர் அப்படின்னு சொன்னோன்னா சாந்தமா ஒரு உருவம், ராமர் அப்படின்னு சொன்னோன்னா சாந்தமா ஒரு உருவம், கண்ணன் அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளவு அழகாக கருணை நிறைந்து அப்படி பார்க்க அவர்களை வசீகரிக்கக்கூடியது. இது அனைத்துமே நம்மிடமே வந்துவிடும். ஏன் அப்படின்னா மனசுல போய் எந்த ஒரு விஷயமுமே நம்மை வந்து அலைக்கழிப்பது கிடையாது, கவலைப்படுத்தக்கூடியது கிடையாது. ரொம்ப சந்தோஷமா நம்ம அப்படி தலகால் புரியாம இருக்க போவதும் கிடையாது. அப்ப இது எல்லாமே இல்லை அப்படின்னா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, எங்கும் அவன் தான் நிறைந்திருக்கிறான். அப்ப நடத்தக்கூடிய செயல்களை அவன் தான் நடத்துகிறான். இப்ப இதுல வந்து நான் எங்க வந்தேன், என்னுடைய வெற்றின்னு சொல்வதற்கு இங்க எங்க காரணமே ஒண்ணுமே கிடையாதே அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப பார்க்கக்கூடிய சூரியனாகட்டும், மழையாகட்டும், இரவாகட்டும், பகலாகட்டும், நண்பன் பகைவன் யாரா இருந்தாலும் அவனாகத்தான் இருக்கிறான். அப்ப யாரெல்லாம் அவனை நினைச்சு நினைச்சு ஆசையோட வணங்குறது சொல்லுவாங்க. கோபிகைகள் சொல்லும் பொழுது இப்பெல்லாம் கண்ணனை பார்க்க முடியும் ரொம்ப ஆசையோடு இருப்பாங்களாம், கண்ணா அவனை எப்ப பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல நாம் எப்பொழுதும் அவனை எப்பொழுது வணங்குவதற்கு நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்பொழுது அவனுடைய நாமத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி ஏங்கி அவனை ஆசையோட வணங்கிட்டு இருந்தா என்ன பண்றாங்களாம், அவனுடைய நினைவிலேயே இருந்து விட்டால் என்ன சொன்னார் கிருஷ்ணர்? அவனுடைய நினைவிலேயே இருந்துவிட்டால் இந்த சரீரம் விடும் நேரத்திலும் அவனுடைய நினைவிலேயே இந்த சரீரத்தை விட்டு இந்த ஆத்மா செல்லும். எங்க செல்லும்? அவனுடைய பாதத்தில் சென்று சேரும், அவனுடன் கலந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பக்தி எப்படி இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய பக்தியில கண்ணனுக்கு ஒரு சின்ன ஒரு துளசி இலை வச்சாலும் போதும், ஒரே ஒரு பூவை வச்சாலும் போதும், இது எதுவுமே கிடைக்கல, ஒரே ஒரு துளி நீரை கொடுக்குறேன், அதுவும் எனக்கு கிடைக்கல கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமா கண்ணுல ஒரு துளி சொட்டு ஆனந்த கண்ணீர் அது வந்துட்டாலே போதும், அவனுக்கு அது அர்ப்பணம். கிடைச்சதுலே இன்னைக்கு எது உயர்ந்த பிரசாதம்னு அன்னைக்கு கண்ணன் கிட்ட கேட்டா நம்முடையது தான் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அந்த அளவுக்கு பக்தியில் நாம் மிகுந்த உயர்ந்தவர்களாக மாறிவிடுவோம். சொல்லுவோமே, சபரியை சொல்லுவோம்.
அவளுடைய பக்தி ராமனுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது, அவனுடைய கனிகளை காய்களை அவள் பார்த்து பார்த்து தருவதை சுவைத்து மகிழ்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போலதான். அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சாப்பிடக்கூடிய உணவாகட்டும், செய்யும் செயல்களாகட்டும், வழிபாடாகட்டும், எதையுமே என்ன பண்றோம், அந்த கிருஷ்ணனுக்கு அர்ப்பணம் செய்து விடுகிறோம். இதையெல்லாம் செய்ய செய்ய நம்ம என்ன ஆறோம் அப்படின்னா, நன்மை தீமை அப்படிங்கிற அந்த பந்தத்திலிருந்து நம்மளை கிருஷ்ணர் காப்பாற்ற ஆரம்பிச்சிடறாரு. இப்ப நமக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிற வந்து அவங்களுக்கு மட்டும் நல்லது செய்கிறாரு, எனக்கு மட்டும் கெட்டது செய்கிறாரு அப்படிங்கிற அந்த எண்ணம் போயிடும். எல்லோருக்கும் பகவான் சமமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நமக்கு புரிபட்ட ஆரம்பிச்சிடும். அப்ப கடைசியா என்ன சொல்லி முடிக்கிறார் இந்த யோகத்துல அப்படின்னா, நம்ம மனசை அவர் மீதையே அப்படியே வச்சிருந்த அது மேல பக்தி வச்சு வழிபட்டு மரியாதை செலுத்தி முழுமையா நம்பினால் கிருஷ்ணனை அடைய முடியும், என்னை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் சொல்றாரு. இதுதான் எப்படி சொல்றாரு அப்படின்னா, வேல்யூ your blessings அப்படின்னு அழகா ஒரே வார்த்தையில சொல்றாரு. அவருடைய அந்த ஆசீர்வாதம் நமக்கு இருந்து விட்டால் அதுதான் நமக்கு காப்பு. இந்த பக்தியில வந்து நம்ம இதை ஒண்ணுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எப்பொழுதும் அவனுடைய நினைவு நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு ரக்ஷை. இந்த பந்தத்திலிருந்து நம்மை காக்கும், பாசத்திலிருந்து நம்மை காக்கும், துன்பத்திலிருந்து சந்தோஷத்திலிருந்து எதெல்லாம் நமக்கு நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுதான் மிகவும் சந்தோஷம் தருகிறதுன்னு நினைக்கிறோமோ அந்த மாயையில் இருந்தெல்லாம் நம்மை காக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்கிறார் மகாபெரியவாச்சரன்.